பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரகசியம். அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காலையில் எழுந்திரிச்சு வயதில் மூத்தவங்க ஒருத்தவங்கள முகத்தில் அவங்க முகத்தை முழிக்கிறோம். அதுக்கு அடுத்தது இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, நவகிரகத்துக்கு நன்றி, பஞ்சபூதத்துக்கு நன்றி. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இறைவனுக்கு நன்றி, அதுக்கு அடுத்தது பிரபஞ்சத்துக்கு நன்றி, பஞ்சபூதத்துக்கு நன்றி, நவகிரகத்துக்கு நன்றி. இந்த நன்றி சொல்லிட்டு அடுத்தது வயதான மூத்தவங்க யார் இருக்கிறாங்க வீட்டில் அவங்கள பார்க்குறோம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இதை ஏன் நம்ம சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அந்த நாளில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நவகிரகம் உங்கள் மனசுக்கு எடுத்துடக்கூடாது, பஞ்சபூதம் உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு கொடுத்துடக்கூடாது. ஸோ அதுக்கு தான் வந்து அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னதை திருப்பி இந்த இடத்துல ஷார்ட்டாக இங்கே சொல்லிக்கிறேன். அடுத்தது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவகிரகங்களில் சனி, சுக்கிரன், கேது, சந்திரன் இந்த 3 கிரகமே, இந்த 4 கிரகமே ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி வந்து தொழில்காரகன், சுக்கிரன் வந்து திருமண வாழ்க்கை, கேது வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், அறிவை கொடுக்கக்கூடியவர். முன் ஜென்மத்தில் நம்ம எதை தவற விட்டோமோ அந்த விஷயங்களுடைய தாக்கத்தை, அதாவது போன ஜென்மத்தில் கடமை சில விஷயங்கள் செய்யாமல் கடமை விட்டுருப்போம், அதுக்கான கடமைகள் இந்த வாட்டி செய்யணும். அது ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல இருக்குன்னா போன ஜென்மத்தில் குழந்தைய சரியாக பார்த்துக்கல, 7ஆம் இடத்துல இருந்தால் மனைவியை சரியாக பார்த்துக்கல, கணவர் சரியாக பார்த்துக்கல, இது 11ஆம் இடத்துல இருந்தால் மூத்த சகோதரர் மூத்த சகோதரியை சரியாக பார்த்துக்கல, இப்படி நிறையா இருக்குது. அதுக்குள்ளே டீப்பாக போனச்சுங்களேன் அது வீடியோ ஒரு அது ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ உதாரணமாக இதெல்லாம் சொல்கிறேன் நான். அப்போ இந்த சனி, சுக்கிரன், கேது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுத்தொகை 20 வரும், 2, அந்த 2 தான் சந்திரன். அப்போ மனோகாரகன் சந்திரனுடைய நிலை வந்து பலமாக அவருக்கும் மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, நம்ம நிறைய வீடியோவில் சொன்னது நீர் சார்ந்த விஷயங்கள்ல நீரில் வார்த்தைகளை சொல்லிட்டு என்ன வேணும்னு நினைக்கிறோம், என்ன மாதிரியான வார்த்தைகள் சொல்கிறோம், அந்த வார்த்தைகள் தான் தண்ணியாக குடிக்கும்போது உடல் முழுவதும் அந்த எனர்ஜி உங்களுக்கு வெளிப்படும். ஸோ அப்போ வந்து அந்த ஆற்றல் பாசிட்டிவாக போகணும். கோபத்தில் தண்ணி குடிச்சு பாருங்களேன், எல்லாமே நெகட்டிவாக நடக்கும். இது சந்தோஷமான நிலையில் தண்ணி குடிச்சு பாருங்களேன், அடுத்த ஒரு 2 மணி நேரத்துக்கு ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவீங்க. 2 வாரம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் 2 நாளில் கூட முடிக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த தண்ணியில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் பெரிய அளவில் ஆக்டிவாக உங்களை பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகும். ஸோ இதில் அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய ரகசியங்களில் ஒன்று மிக முக்கியமான விஷயங்கள் சனி கிரகம் மிக முக்கியமாக மூத்த சகோதரரை குறிக்கக்கூடியது, தொழில் உத்தியோகத்தை குறிக்கக்கூடியது. இங்கே இந்த சனி கிரகத்தோடைய தன்மை வந்து எப்போதுமே மக்களுக்கு ரொம்ப பயம். ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அத்தாஷ்டம சனி நடக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. திசை வந்து சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது. சனி எனக்கு வந்து அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர், எனக்கு வீடு வாகனங்களை குறிக்கக்கூடியவர். இந்த மாதிரி அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்த்தேன், எனக்கு சனி கடுமையான கெடுபலங்களை செய்யக்கூடிய நிலையில இருக்காரு.
இப்படி நிறைய விஷயங்களை வந்து ஒரு பயம் பதற்றத்தோடவே இருக்கும். ஆனால் அந்த சனியுடைய தன்மையை மாத்துறதுக்கு முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா சுயநலம் இருக்கக்கூடாது, ரொம்ப பேராசைப்படாமல் இருக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். உதாரணமாக உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், அந்த இலக்கு வந்து ரொம்ப சுலபமாக அடைஞ்சிருவீங்க. உதாரணத்துக்கு பணம் சார்ந்த விஷயமே வச்சுப்போமே, ஒரு 10 கோடி ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க. எல்லா வீடியோவிலும் 10 கோடி 20 கோடி நம்ம நிறைய தலைப்புகளை அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா பணம் தான் இன்றைக்கி ரொம்ப பிரதானமாக மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை தான் நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருக்கோம் அது அடிக்கடி. அப்போ அந்த இலக்கை அடையிறதுக்கு மற்றவங்கள பார்த்து நம்ம ஒரு பொறாமையோ வெறுப்போ இவெல்லாம் சீக்கிரமாக வளர்ந்துட்டானோ அப்படிலாம் பண்ணும்போது அந்த சனியுடைய தாக்கம் அதிகமாக நமக்கு தொந்தரவு கொடுக்குது. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அகைன் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி சொன்னால் தான் ஞாபகமாக இருக்குது, மறந்துடுறாங்க மக்கள். ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா திட்டினா பெரும்பாவம், அம்மாட்ட கடுமையாக பேசினா பெரும்பாவம், அப்பாட்ட கடுமையாக பேசினா பெரும்பாவம், சகோதர சகோதரி பக்கத்து வீடு யாரானாலும் திட்டும் போது அதோடைய கர்மா தாக்கம் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். சந்திராஷ்டம நாட்கள்லாம் ரொம்ப கடுமையாக பாதிக்கும். உதாரணத்துக்கு ராசி அதிபதி வலு இழக்கக்கூடிய நாட்கள்லாம் பெரிய சிக்கலில் மாட்டிப்பாங்க. அந்த ஒரு மாதம் இதே கடக லக்கணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2.5 நாள், இதே ஒரு சுக்கிரனுடைய அம்சமான ரிஷபமோ இல்லை துலாமோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 28 நாள், இதே செவ்வாய் அம்சம் மேஷமோ விருச்சகமோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 40 நாள், இதே மீனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இதே சனி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.5 வருஷம். ஸோ இப்படி நிறைய ஒரு ஒரு இதுக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. அப்போ அந்த அதிபதியுடைய நிலை வந்து வலு இழக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் தன்னுடைய 20 வருஷம் சம்பாரிச்ச பணத்தை விடுறது, 30 வருஷம் சம்பாரிச்ச பணத்தை விடுறது, 20 வருஷம் கடனே வாங்க மாட்டேன் நான், இப்போ 2 வருஷமாக கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், இவ்வளோ நாளாக நல்லா சிறப்பாக வாழ்ந்துட்டு இருந்தேன், திடீர்னு இப்போ தான் சிக்கல் பிரச்சனைகளாகவே இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் ஒரு நிமிஷத்தில் எல்லாமே மாறும் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். நான் அந்த ஒரு நிமிஷத்தில் எல்லாம் மாறும் அப்படின்ற விஷயத்தை எப்பயுமே நான் அடிக்கடி எல்லா வீடியோலும் சொல்லிட்டு இருக்கிறேன், இதுலேயும் நான் சொல்கிறேன். அந்த ஒரு நிமிஷத்தில் மாறக்கூடிய நிலை தான் சனி பகவானுடைய நிலை. அந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொறுமை இதெல்லாம் இருக்கிறீங்களோ அந்த தாக்கம் குறையும். 100% முழுமையாக குறையுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அதோடைய தாக்கம் குறையும். அது குறைஞ்சிட்டாலும் நல்லா இருக்கலாம்ல. இந்த அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டக சனியோ ஏழரை சனியோ விரைய சனியோ எது வேணா இருக்கட்டுமே, சனி திசை நடக்கட்டுமே. சுய ஜாதகத்துல சனி வந்து பலமா இருக்கிறாரு, பெரிய அளவுல தொல்லை கொடுக்க போறாரு, சனி செவ்வாயோட கூடி இருக்கிறாரு, வாகனங்களை கவனமா போகணும்னு சொல்லிட்டு அஸ்ட்ராலஜரு. சனி செவ்வாய் கூடி இருந்தாலே பெரிய லெவல்ல ஒரு விபத்து ஏற்படும், அது இதுன்னு பயமா இருக்கு. ஸோ இதெல்லாம் மாற்றக்கூடிய ரூல் தானே இது. அப்போ மைண்ட் செட்டு காலைல இருந்து ஏந்திரிக்க பாத்துல இருந்து அந்த என்றைக்குமே மற்றவங்களுடைய நினப்பு எப்பயுமே வராமல் பார்த்துக்குங்க.
அவன் ஐடி கம்பெனியில் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், இவர் மாதம் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு, அவர் மாதம் 20 லட்சம் சம்பாதிக்கிறாரு. ஆனால் நமக்கு இன்னும் அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கல. இப்படி இந்த மைண்ட் செட் வரப்போ தான் சனி வந்து உங்களை தப்பான ட்ராக் கொண்டு போகும். இந்த மைண்ட் செட்டு பலவீனமான நிலை எப்போ வரும் கேட்டீங்கன்னா, ராசி அதிபதி வலுவிழக்கும் போது, அதான் சொன்ன பாருங்க, அது இழக்கும் போது தான் இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வர வச்சு நம்ம சிக்கலில் போய் மாட்டி விட்டுருங்க. அதுதான் நவகிரகம் மனசுக்கு எடுத்து விடுதுன்னு நான் இன்னொரு வீடியோ சொல்லியிருக்கேன். அதுதான் மனசு ஸ்ட்ராங்காக இருக்குது, பணத்தில் இழக்க மாட்டேன், சரி பஞ்சபூதத்து மூலியமாக நோயை கொடுக்குது. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திகிட்டே இருக்குது. இப்படி எல்லா நிலைகளுமே ஆப்போனண்ட் ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்டாகவே இருக்குது. இதுக்கு என்னதாங்க தீர்வு? இப்படி நிறைய பேர் வந்து ஒரு வருத்தங்களை இருக்கிறாங்க. ஸோ அப்போ சனியோடைய நிலை இது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க நிலையை வந்து எப்பயும் யோசிக்கக்கூடாது. பொறாமை, வெறுப்பு, ஏன் நான் ஈவன் அடிக்கடி சொல்லுவேன், நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், முதுகுல கத்திட்டு குத்துனா கூட கோவப்படக்கூடாதுன்னு. எவ்வளோ ரொம்ப கடுமையாக நான் சொல்கிறேன் பாருங்க. அவன் திட்டுறான், ஒருத்தன் ஒரு பையன், ஒரு நம்ம நண்பன் வந்து ஒருத்தன் திட்டுறான், சொந்தக்காரங்க நம்மளை திட்டுறாங்க, ஒரு மாதிரியா பேசுகிறாங்க, அதுக்கே தான் நான் கத்தியத்து குத்துறாங்கன்ற வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்போ கூட நீங்கள் வந்து இது டெஸ்ட் பேப்பர், நான் கோபப்பட மாட்டேன், அதுக்கு பதிலடி கொடுக்க மாட்டேன், கடுமையாக பேச மாட்டேன். இது சனியுடைய தன்மை. சுக்கிரன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மதிக்கணும். இப்போ அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடவே கூடாது. ஒரு சினிமா கூட இருக்கட்டும், அந்த சினிமாவில் அவங்க என்னென்ன எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் அதை நம்ம எந்த சூழ்நிலையும் நம்ம மைண்டில் ஏற்றிக்கவே கூடாது. அது கூட ஒரு டெஸ்ட் பேப்பர் வச்சுக்கோங்க. அந்த படம் பார்க்காதீங்க நான் சொல்லவே மாட்டேன், படம் பார்க்கலாம், எது நல்ல விஷயமோ அதை எடுத்துக்கணும். நமக்கு தேவை என்ன? நான் சமயத்தில் ஒரு படம் பார்த்தேன். அந்த ஒரு படத்தில் ரொம்ப நல்லா, அந்த படத்தோட பேர் சொல்லக்கூடாது, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அப்போ கண்டென்ட் வந்து அந்த ஓப்பனிங் டைட்டில் அந்த இதுலேருந்து கிளைமேக்ஸ் எண்டு, இப்போ ரெண்டு விஷயம் கோரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நடுவில் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டு, இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி. அப்போ நான் வந்து எனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ எடுத்துக்கணும், அந்த சுக்கிரனுடைய கான்செப்டில். அப்போ சுக்கிரன்றது பெண்கள், சினிமா, திருமண மண்டபம், இது கலை சார்ந்த விஷயம், அழகான விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன் தான். அப்போ இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தது கேது, மிக முக்கியமான ஒன்று. எப்பயுமே வந்து நமக்கு அறிவுகள் நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய ஞானிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் பேச பேச நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம், அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கிறது மூலயமா நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், மாற்றங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அடிக்கடி நான் சொல்றது என்னன்னா, செவ்வாய்க்கிழமையில வியாழக்கிழமையில ஜீவசமாதிக்கு போங்க. இந்த ஜீவசமாதிக்கு மட்டும் நீங்கள் போயிட்டே வந்துட்டு இருக்கீங்க. முக்கியமாக வந்து திருமணத்துக்குரிய, செவ்வாய்க்குரிய, மருத்துவத்துக்குரிய ஜீவசமாதி, இப்போ செவ்வாய்க்கிழமையில போங்க, வியாழக்கிழமையில நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியது அங்கே ஒரு ஜீவசமாதி, ஒரு 3 நாள் ஜீவசமாதி அடிக்கடி செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமையில போயிடுங்க. அங்கே போயிட்டு வந்து வறுமையில் இருக்கிறவங்களுக்கு பிஸ்கெட்டு சாப்பாடு ஏதாவது தானம் பண்ணுங்க. இல்லை வாங்கிட்டு போயிட்டு அங்கே கோயிலில் கூட வைக்கலாம். ஸோ ஒரு சில கோயிலெலாம் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணுறது நல்லது. சித்தர் கோயில் ஜீவசமாதிக்கு செல்வது மிக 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 அற்புதங்களை நிகழ்த்தும். அதுவும் உங்கள் ராசி அமைப்புக்கு இந்த சனி சுக்கிரன் கேதுவுடைய நிலையை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கனாலே மிகப்பெரிய உயரம், மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம், மிகப்பெரிய அளவில் பல்வேறு விதமான உயரத்துக்கு நீங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே போட்ட வீடியோவுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவை பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். எல்லாமே நல்லதே நடக்கும், நன்மைகள் ஏற்படும். இறைவன் உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் துணை நிற்பார். நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்புங்க. எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். ஜாதகத்துக்கு என்னால் இவ்வளோதாங்க பே பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். என்னால் முடியும் பட்சத்தில் நான் சிக்னல் சொல்கிறேன். சிக்னல் கொடுத்துட்டுனா நீங்கள் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோக்கான ஏதாவது நீங்கள் நன்கொடை கொடுக்க விரும்பினால், கட்டாயம் எதுவும் இல்லை, நீங்கள் கொடுக்க விரும்பினால் அனுப்புங்க. கூகுள் பே, ஃபோன்பே, இந்த QR கோடில் கூட நீங்கள் பே பண்ணலாம். விருப்பறவங்க தான் பே பண்ணுங்கள், எல்லாரும் கட்டாயம் கிடையாது. அதை விட உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கும். உங்கள் வாழ்த்துக்களை எதிர்பார்க்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.